அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்று வெள்ளிக்கிழமைங்க, அதுவும் வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் நிலைவாசலை ஒரு குறிப்பிட்ட தண்ணீர் மூலமாக சுத்தம் செய்வதன் மூலமாக லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் என்பது குறித்து நேற்று இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா காலையிலேயே நிலைவாசலெல்லாம் சுத்தம் பண்ணும் பழக்கம் வச்சுருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மாலை வேளையில், அதாவது மகாலட்சுமி வழிபாடு மாலை 6 மணிக்கு மேலே தானே வீட்டில் தீபம் ஏற்றி செய்வோம், அந்த சமயத்தில் செஞ்சுக்கலான் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த தண்ணீரை ரெடி பண்ணி வச்சுட்டு கூட நான் சொன்ன மாதிரி நீங்கள் செய்யலாம். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா பார்த்து அதன்படி செய்யுங்க, நல்ல ஒரு ஐஸ்வர்யம் பெருகும். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்று நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை, கூடவே நமக்கு பிரதோஷமும் இருக்குது. பொதுவாகவே இது போல் வெள்ளிக்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷத்தை சுக்கிரவார பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது இந்த சுக்கிரவார பிரதோஷத்தினுடைய சிறப்பே பொருளாதாரத்தில் யாரெல்லாம் வந்து ரொம்ப வீக்காக இருக்காங்களோ, அதாவது பணப்பிரச்சனையில சிக்கி தவிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அதாவது நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா பணம் வந்து சேரவே சேராது, நிறைய கடன் பிரச்சனையிலையும் மாட்டிட்டு தவிப்பாங்க. வாழ்க்கையின் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா இந்த பணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுபோல் பண தேவைகளை பூர்த்தி செய்யும் விதமாகவே இந்த சுக்கிரவார பிரதோஷ வழிபாட்டை சொல்லுவாங்க. இந்த நாளில் நீங்கள் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வில்வ இலை, அருகம்புல், செவ்வரளிப்பூ இதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு சிவபெருமானுக்கும் நந்தி பகவானுக்கும் சமர்ப்பித்து வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். கோவில் உங்கள் ஊரில் இல்லை, இல்லை பக்கத்தில் இல்லை அப்படிங்கும்போது வீட்லேயே கூட இந்த பிரதோஷ வேலைன்னு சொல்லக்கூடிய மாலை 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே வீட்டில் தீபம் ஏற்றி வச்சும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். குறிப்பாக சொல்லணுன்னா பணத்தட்டுப்பாடு அத்தனையுமே வந்து நீங்கும். மேலும் உங்களுக்கு கோவிலுக்கு போகும் பாக்கியம் கிடைச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் சந்தனம் வந்து வாங்கிட்டு போங்க. அபிஷேகத்திற்கு சந்தனம் வாங்கிட்டு போய் கொடுப்பதன் மூலமாக அஷ்டலக்ஷ்மிகளும் நம்ம வீட்டில் வந்து குடியேறுவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு. மேலும் மகாலட்சுமி தாயாருக்குரிய இந்த வெள்ளிக்கிழமை நாளில் இது போல் சந்தனத்தை நம்ம சிவபெருமான் அபிஷேகத்துக்கு கொடுக்கும்போது அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். மேலும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம நிறைய பரிகாரங்கள் செய்கிறோம், வழிபாடுகள் செய்கிறோம். அதில் சில விஷயங்கள் வந்து நமக்கு நடந்துருது, சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா அதுக்குண்டான பலனே வந்து கிடைக்கிறதே கிடையாது. அது எப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த பரிகாரமாக இருந்தாலும் நமக்கு வந்து பலன் கிடைக்கிறது இல்லை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய கர்ம வினை.
நம்ம பூர்வ ஜென்மத்தில் பண்ணின பாவத்தின் பயனை தான் இப்போ வந்து நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். எப்போ வந்து அந்த பாவங்கள் குறையுதோ அப்போ தான் நம்ம செய்கிற வழிபாட்டிற்கும் பரிகாரங்களுக்கும் உண்டான பலனை வந்து நம்மளால் அனுபவிக்க முடியும். அந்த கர்ம வினை குறையணும் அப்படின்னா நம்ம வந்து தொடர்ச்சியாக இறை வழிபாடு செஞ்சுட்டே இருக்கணும். அந்த மாதிரி செய்யும் போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைஞ்சிட்டே இருக்கும். நிறைய ஈ எறும்புகளுக்கு தானம் வந்து கொடுக்கணும். மேலும் வயது முதிர்ந்தவங்களுக்கு இல்லைன்னா ரோட்டோரமாக அன்னத்துக்கு கூட வழி இல்லாமல் இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு உணவு வாங்கி கொடுக்கறது, இது மாதிரி புண்ணிய காரியங்கள் செய்ய செய்ய நம்முடைய கர்ம வினைகள் வந்து குறையும். இதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்கள் கண்டிப்பாக வந்து பண்ணுங்க. மேலும் இப்போ நான் ஒரு மந்திரம் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். ரொம்ப ரொம்ப எளிய மந்திரம், சிவ மந்திரம் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். இந்த மந்திரத்தை நீங்கள் வெறும் 9 முறை அல்லது 11 முறை சொன்னீங்க அப்படின்னாவே உங்களுடைய கர்ம வினைகள் வந்து முற்றிலுமே நீங்கப்பட்டு உங்களுக்கான நல்ல பலன்கள் வந்து கிடைக்க துவங்கும். மந்திரத்தை என்னைக்கெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவ வழிபாட்டிற்குரிய திங்கட்கிழமை நாளில், மேலும் அமாவாசை நாள், பௌர்ணமி நாள், சிவராத்திரி, இது மாதிரி எல்லா நாட்கள்லையும் சொல்லலாம். கூடுதல் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷத்தன்னைக்கு சொல்லும்போது உடனடி பலனே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு சிவபெருமானுக்கு தீபாராதனை காட்டுவாங்க பாருங்க, அந்த சமயத்தில் நீங்கள் இதை சொன்னீங்கனாலும் சரி, இல்லை வீட்லேயே ஒரு கற்பூரம் காட்டி நீங்கள் சொன்னீங்கனாலும் சரி, கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். ஏன்னா எல்லா பக்கத்துலேயும் சிவபெருமான் அப்படிங்கிறவர் நிறைஞ்சிருக்கிறவர் தான். அதனால நம்ம மந்திரம் சொன்னோம்னாவே போதும், கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது, ரொம்ப சுலபமான மந்திரம். 9 முறை சொன்னீங்கன்னாவே அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இதை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி வந்து எடுத்துக்கோங்க. இந்த அரிசி பார்த்திங்கன்னா பச்சரிசியாக இருக்கணும், ரேஷன் அரிசியாக இருக்கணும், சாப்பாட்டு அரிசியாக இருக்கணும் அப்படின்னு எந்த ரூல்ஸுமே கிடையாது. ஏதாவது ஒரு அரிசியை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. முடிஞ்சால் அதை 1 2 நீங்கள் பவுடர் மாதிரி கூட பண்ணிக்கலாம். அடுத்து வெள்ளை சர்க்கரை இருக்குது இல்லையா, அதாவது சுக்கிர பகவானுக்கு மிகவும் பிடித்தது, அந்த சர்க்கரை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ ரெண்டையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இதை உங்களுடைய கையில் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொன்னாலும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். இதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு பூஜை அறையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு தீபம் ஏற்றி வச்சு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நான் இப்போ உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். மேலும் ஸ்க்ரீன்லேயும் வந்து கொடுக்குறேன். ஏன்னா என்னுடைய உச்சரிப்பு புரியலை அப்படிங்கும்போது நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிறத கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு சொல்லலாம். மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அம்ருதேஷாய சர்வாய மகாதேவாய தே நமஹ. இதுதாங்க அந்த மந்திரம். நீங்கள் வந்து இதை பார்த்தே கூட 9 முறையோ 11 முறையோ சொல்லும்போது உங்களுக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இந்த மந்திரத்தை சொல்லி முடித்த பிறகு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கர்ம வினைகள் நீங்கணும், நான் தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது பாவங்கள் பண்ணியிருந்தாலும் அதெல்லாம் வந்து நீங்கணும், எனக்கான நல்ல பலன்கள் வந்து கிடைக்கணும், பணத்தட்டுப்பாடு நீங்கணும், கடன் பிரச்சனை நீங்கணும், கணவன் மனைவி ஒற்றுமை பெருகணும், வீட்டில் எப்போதுமே நிம்மதி, அமைதி, சந்தோஷம் பெருகணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார சிவபெருமானையும் நந்தி பகவானையும் வேண்டிக்கோங்க. மேலும் இன்னைக்கு, அதாவது இந்த பிரதோஷ நாளில், இந்த பிரதோஷ வேலையில் 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே நீங்கள் சிவபெருமான் ஆலயத்திற்கு போகிற பாக்கியம் கிடச்சிச்சு அப்படின்னா மற்ற தெய்வங்களும் அங்கே இருப்பாங்க. அப்படிங்கிறதுனால அவங்களுடைய அருட்பார்வையும் உங்கள் மேலே விழுவதற்கு அதிகமான வாய்ப்பு உண்டு. அதனால் கோவிலுக்கு போக வாய்ப்பு கிடச்சிச்சின்னா யாருமே வந்து தவற விடாதீங்க. ஏன்னா எல்லா நாட்களுமே சிவபெருமானுக்கு உரிய நாட்கள் தான். அப்படிங்கும்போது குறிப்பிட்ட சில விசேஷமான நாட்களில் சக்தி வந்து ரொம்ப அதிக அளவில் இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் மந்திரங்களுக்கும் நிறைய சக்தி உண்டு. அதனால் மறக்காமல் வந்துட்டு கோவிலுக்கு போக முயற்சி பண்ணுங்க. இல்லைன்னா வீட்டில் இருந்த கூட இந்த மந்திரத்தை சொல்லுங்க. கண்டிப்பாக இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. உங்கள் வாழ்க்கையில் நாளைக்கே கூட மாற்றங்கள் நிகழ தொடங்கும். ஏன்னா அற்புதமான சுக்கிரவார பிரதோஷம் இது, சரிங்களா? அடுத்து இந்த சர்க்கரையும் அரிசியும் வந்துட்டு நான் மிக்ஸ் பண்ணி வைக்க சொல்லியிருந்தேன் பாருங்க. பூஜை முடிஞ்ச கையோடவே நீங்கள் எடுத்துட்டு போயிட்டு உங்கள் வீட்டுக்கு வெளியில் எறும்புகள் அதிகமாக வரக்கூடிய இடம் எங்கே இருந்தாலும் அங்கே வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இல்லைன்னா வீட்டில் செடிகள்லாம் வச்சுருந்தீங்கன்னா அந்த செடிக்கடியில் போட்டிங்கன்னா கூட அங்கே இருக்கிற சிறு புழு பூச்சிகள், எறும்புகள் இதெல்லாம் வந்து சாப்பிட்டு அதனுடைய பசியை வந்து ஆத்திக்கும். எப்பவுமே மற்ற உயிரினங்களுக்கு நம்ம உணவளிக்கும் போது நம்முடைய கர்ம வினைகள் தானாகவே குறையும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது கர்மவினை குறைவதற்கான இந்த அற்புதமான மந்திரத்தை சொல்லி இது போல தானத்தை நம்ம செய்யும் போது உடனடி பலனே வந்து நமக்கு கிடைக்கும். அப்படியே உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எறும்பெல்லாம் வராதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட கொஞ்ச தூரம் எங்கேயாவது நடந்து போயிட்டு நிறைய மண்ணெல்லாம் இருக்கும் இல்லையா, புதர் மாதிரி இருக்கும் பாருங்க, அந்த இடத்துல கூட நீங்கள் இதை போட்டுட்டு வந்துடுங்க. மற்றவர்களுக்கு நம்ம உணவு வாங்கி கொடுக்கறது அது இதுன்னு பண்ணும்போது கூட நமக்கு கொஞ்சம் செலவாகும்னு சொல்லலாம். மேலும் அவங்கள தேடி பிடிச்சு நம்ம வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இது போல் வாயில்லா ஜீவன்களுக்கு, அதுவும் குறிப்பாக எறும்புகளுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பொருட்களை கொண்டே இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லி இப்படி எறும்புகளுக்கு உணவு கொடுப்பதன் மூலமாக நம்மளுக்கு விரைவாகவே வந்து பலன் கிடைக்கும். இந்த வாயில்லா ஜீவன்கள் நமக்காக இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்குமா, எனக்கு உணவளிச்ச இவங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குமா. நம்மளுக்காக மற்றவர்கள் வேண்டிக்கும் போதே அற்புதமான பலன் கிடைக்கும். அப்படிங்கும்போது இது போல வாயில்லா ஜீவன்கள் வேண்டிக்கும் போது கண்டிப்பா சிவபெருமான் நம்மளுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தருவார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.